மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவமனையில் புதிய மருத்துவ சிகிச்சையாக ஆயுர்வேதா மருத்துவ சிகிச்சை மையம் திறப்பு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் சுயம்பு ஆயுர்வேத சிறப்பு மருத்துவமனை தொடக்க விழா நிகழ்ச்சி ஆதிபராசக்தி பல் மருத்துவக் கல்லூரியின் தாளாளர் டாக்டர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆதிபராசக்தி குழும பள்ளிகளின் தாளாளர் திருமதி ஸ்ரீதேவி ரமேஷ் கலந்து கொண்டு ஆயுர்வேத மருத்துவமனையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் ரமேஷ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், அருள் திரு பங்காரு அடிகளார் அருளிய இயற்கை மருத்துவத்தின் அடையாளமாக துவக்கப்பட்டுள்ள இந்த சுயம்பு ஆயுர்வேத சிறப்பு மருத்துவ பிரிவு மருத்துவமனை ஆன்மீகத்தின் பாரம்பரியமும் ஆயுர்வேதத்தின் சிறப்பியல்புகளும் இணைந்து உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், அன்னையின் அருள் ஆசியுடன் மருவத்தூர் மண்ணில் 5000 வருடங்கள் முன் பாரம்பரியம் கொண்ட ஆயுர்வேதத்தின் தனித்தன்மையுடன் இந்த மருத்துவமனையை துவக்குவதில் தான் பெருமையும் மகிழ்ச்சியையும் அடைவதாகவும், இங்கு நவீன மருத்துவத்தின் சிறப்புகளோடு இந்த ஆயுர்வேத மருத்துவமனை மிக சிறப்பாக செயல்பட்டு மக்களுக்கு நல்ல சிகிச்சையையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் என்று கூறினார். இந்த துவக்க விழாவில் ஆதிபராசக்தி மருத்துவமனை, ஆதிபராசக்தி பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, செவிலியர் கல்லூரி, பிசியோதெரபி கல்லூரியிலிருந்து முதல்வர்கள், துறை தலைவர்கள், மருத்துவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
இன்னைக்கு இந்த நன்னாளில் நம்ம சுயம்பு ஆயுர்வேதிக் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அப்படின்ற ஒரு மருத்துவமனையை மேல்மருவத்தூரில் நம்ம இன்னைக்கு தொடங்கியிருக்கிறோம். இது ஏற்கனவே நம்ம உங்களுக்கு தெரியும், இங்கே ஒரு பெரிய ஆதிபராசக்தி மருத்துவமனை 1000 படுக்கை உள்ள வசதி உள்ள ஹாஸ்பிட்டல் இருக்குது. இப்போ இதுக்கான தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மருத்துவத்தையும் இன்க்ளூட் பண்ணி ஒரு முழுமையான ஒரு சொல்யூஷன் கொடுக்கணுன்றது தான். சில இடத்துல வந்து ஆயுர்வேதத்தை தனியாக வச்சு மீதி மருத்துவ முறைகளை வந்து ஒதுக்கிட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மருத்துவமனையோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நீங்கள் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாலும் அதையும் நீங்கள் கம்பைன் பண்ணி உங்களுடைய ஆரோக்கியத்தை இன்னும் பெட்டராக எப்படி கொண்டு போகணுன்றது தான் இந்த இடத்துடைய ஒரு சிறப்பு. இதை வந்து அம்மாவுடைய ஒரு அவங்க ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருப்பாங்க, இயற்கை மருத்துவம் அவங்க கண்டிப்பாக இங்கே வரணும்னு. அதனுடைய ஒரு பகுதியாக இன்னைக்கு இந்த அவங்களுடைய முதல் முதல்ல அவங்க ஆரம்பித்த இந்த மருத்துவமனை வளாகத்தில் இது வருதுன்றது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமை. இது கண்டிப்பாக உங்கள் ஒத்துழைப்போட உங்களுக்கு சேவை செய்ய நாங்கள் காத்திருக்கிறோம். அனைவரும் வந்து இந்த மருத்துவமனையை பயன்படுத்துமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.